Mamiyar Marumagal புதுக்கதைகளுக்காக Komali TV தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்ஸ்க்காக பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. இன்னைக்கு நாம பார்க்க போற கதை கோழி வளர்க்கும் மருமகள் ஆம்லேட் சாப்பிடும் மாமியார். கோமலி பொங்கல் பண்டிகை வரதுனால அவளுடைய பிறந்த வீட்டுக்கு போகணும்னு ஆசைப்பட்டா. ஆனா அத பத்தி புருஷன்கிட்ட கேட்டப்போ அவன் எனக்கு நேரம் இல்ல அப்படின்னு சொல்லிட்டான். மாமியார கூட்டிட்டு போனாலும் அது தேவையில்லாத வேலை, ஏன்னா அங்க போனாலும் அவங்க சண்டை போடுவாங்க, நம்ம நிம்மதியாவே இருக்க முடியாதுன்னு கோமலியே தனியா அவளுடைய பிறந்த வீட்டுக்கு கிளம்பிட்டா. அப்படி பண்டிகைக்குன்னு சொல்லிட்டு போய் 10 நாள் அங்கேயே தங்கிட்டா கோமலி.
ஏண்டா ராஜேஷ், உன் பொண்டாட்டி என்ன பண்டிகைக்கு ஊருக்கு போனாளா இல்ல பிரசவத்துக்கு ஊருக்கு போனாளா? இவ்வளவு நாளாச்சு, இன்னும் திரும்பி வரவே இல்ல. போய் அவளை கூட்டிட்டு வா.
போனா போகட்டுமா, வருஷத்துல ஒரு தடவையோ ரெண்டு தடவையோ தான் அவ பிறந்த வீட்டுக்கு போறா. சில நாள் இருந்துட்டு வரட்டும், அதனால என்ன?
ஆ, நீ அவளுக்கு சப்போர்ட் பண்றதுனாலதான் அவ என்ன கூட மதிக்கிறதே இல்ல. வாயை முடிக்கிட்டு போய் கூட்டிட்டு வா. அப்புறம் வீட்டு வேலை எல்லாம் யார் பாப்பாங்களாம்?
அம்மா பேச்சுக்கு மறுவார்த்தை பேச முடியாம ராஜேஷும் சரி அப்படின்னு கோமலியை கூட்டிட்டு வர வீட்டுக்கு போனான். அப்போ கோமலி அங்கிருந்து கிளம்பும் போது ஒரு கோழியை எடுத்துட்டு வந்தா.
என்ன கோமலி இது, உங்க வீட்டுக்கு வந்தப்போ கோழி குழம்பு சமைச்சு கொடுக்கலன்னிட்டு எங்க வீட்டுக்கே கோழி எடுத்துட்டு வந்து சமைக்கலான்னு பார்க்கறியா?
ஓஹோ, இப்போ உங்க கண்ணு இந்த கோழி மேல விழுந்துருச்சா? இது ஒண்ணு சமைச்சு சாப்பிடுறதுக்கு இல்ல, கோழி மேல கை வச்சு பாருங்க, இது வளர்க்குற கோழி. இப்பல இருந்து இந்த கோழிய நான் தான் வளர்க்க போறேன் அப்படின்னு கோமலி சொன்னதை கேட்டு ராஜேஷ் ஷாக் ஆயிட்டான். சரி என்னவோ பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லி கோமலியையும் கோமலி கூட அந்த கோழியையும் கூட்டிக்கிட்டு அவன் வீட்டுக்கு வந்துட்டான்.
வாமா மருமவளே, உன்னை கூட்டிட்டு வர என் புள்ளைய நான் அனுப்புனாதான் வருவியா? ஏன் போன உனக்கு அப்படியே திரும்ப வர தெரியாதா?
உங்களுக்கு கல்யாணம் ஆன புதுசுல மாமனாரும் உங்களை தான் வந்து கூட்டிட்டு வருவாங்களாமே.
இதுக்கெல்லாம் ஒன்னும் குறைச்சல் இல்ல. போய் சமையல் செய்ய, ரொம்ப பசிக்குது.
நீங்க இப்படி கேப்பீங்கன்னு தெரியும், அதனாலதான் முறுக்கு, சீடை, சோமாசு, அதிரசம் எல்லாம் எடுத்துட்டு வந்திருக்கேன். முதல்ல அது எல்லாத்தையும் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி கோமலி பையில இருக்கிற அத்தனை பலகாரத்தையும் எடுத்து வெளியில வச்சா. அந்த நேரத்துல பையக்குள்ள இருந்த கோழியும் வெளியே வந்து வீட்டுக்குள்ள அங்க இங்கன்னு பறந்துகிட்டு இருந்துச்சு. கடைசியில பறந்து போய் சூரியகாந்தத்தோட தலை மேல உக்காந்துக்குச்சு.
அடியே மருமவளே, பலகாரம்னு சொல்லி கோழியை வெளியே எடுக்கிற?
இது நான் வளர்க்குற கோழி அத்தை, இனிமே நம்ம கூட தான் இருக்கும்.
சரியா போச்சு, நமக்கே இங்க இருக்க இடம் இல்ல, இதுல இது வேறயா?
இவ்வளவு பெரிய வீடு இருக்கும்போது இடம் இல்லைன்னு ஏன் அத்தை சொல்றீங்க? ஒருவேளை நீங்க தின்னு தின்னு ரொம்ப பெருத்துட்டீங்க போல, வாசல் கூட உங்களுக்கு பத்தலையோ என்னவோ. ஒரு 4 நாள் சாப்பிடாம இருங்க, எல்லாம் சரியா போயிடும் அப்படின்னு சொன்னப்போ சூரியகாந்தத்துக்கு கோவம் வந்து அங்கிருந்து அவங்க ரூமுக்குள்ள போயிட்டாங்க. மருமக கொண்டு வந்த கோழிய ஏதாவது பண்ணா மட்டும்தான் அவளுக்கு அறிவு வரும் அப்படின்னு யோசிச்சாங்க. அன்னைக்கு சாயந்தரம் அந்த கோழி அவங்க தோட்டத்துல சுத்திக்கிட்டு அதுக்கு கிடைச்ச சாப்பாடு சாப்பிட்டுக்கிட்டு இருந்துச்சு. அப்பதான் சூரியகாந்தம் வெளியில வந்து பார்த்தாங்க. அதே நேரத்துலதான் அந்த கோழி அப்போ ஒரு முட்டை போட்டுச்சு. கோமலி பாக்குறதுக்கு முன்னாடியே சூரியகாந்தம் கோழி கிட்ட போய் அந்த முட்டையை எடுத்து சமையலறைக்குள்ள கொண்டு போய் வச்சாங்க. ராத்திரிக்கு எல்லாரும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது சூரியகாந்தம் அவங்களுக்காக ஒரு ஸ்பெஷல் மசாலா ஆம்லெட்டை போட்டு எடுத்துட்டு வந்தாங்க. என்ன அத்தை இது, சாப்பிடாம டயட்ல இருங்கன்னு சொன்னா நீங்க உங்களுக்கு மட்டும் மசாலா ஆம்லெட் போட்டு எடுத்துட்டு வந்திருக்கீங்க, நல்லா இருக்கு. நீங்க மட்டும் சாப்பிட போறீங்களா? எங்களுக்கும் கொஞ்சம் கொடுக்கலாம்ல?
என்ன என்னம்மா பண்ண சொல்ற? நீ கொண்டு வந்த கோழி ஒரே ஒரு முட்டை தான் போட்டுச்சு. அது எனக்கு ஆம்லெட் போட்டுக்கிட்டேன். இன்னொரு முட்டை போட்டிருந்தா உனக்கும் போட்டிருப்பேன்.
என்னது, ஏன் கோழி போட்ட முட்டையா அது? அதை எடுத்து வச்சு நான் குஞ்சு பொறுக்கி வைக்கலான்னு பார்த்தனே.
நீ ஒழுங்கா பாத்துப்பியோ இல்லைன்னு தான் நான் அதை ஆம்லெட் போட்டுட்டேன்.
அப்படி அன்னைக்கு இரவு அவங்க எல்லாரும் நல்லபடியா சாப்பிட்டாங்க. அதுக்கப்புறமா கோமலி போய் அந்த கோழியை எடுத்துட்டு வந்து ஒரு கூடையில வச்சு ஹால்ல வச்சுட்டா. காலையில சூரியகாந்தம் எழுந்திருச்சு பார்த்தப்போ கோமலி ஒரு சின்ன பாத்திரத்துல பால் எடுத்துட்டு வந்து அந்த கோழிக்கு அதை கொடுத்துக்கிட்டு இருந்தா. அது மட்டும் இல்ல, ஏதோ பச்சை குழந்தைய மடியில வச்சுக்கிட்டு பால் கொடுக்கற மாதிரி அவ அதுக்கு பால் கொடுத்துட்டு இருந்தா.
அடியே கோமலி, நீ பண்றதையெல்லாம் வெளியில இருக்கிறவங்க பார்த்தா என்ன நினைக்க மாட்டாங்க சொல்லு? அது என்ன நீ பெத்த குழந்தையா மடியில வச்சு அதுக்கு பால் கொடுத்துக்கிட்டு இருக்க? அறிவு கெட்டவளே.
நீங்க மனுஷங்களை பார்த்து மட்டும் இல்ல, கோழிய பார்த்து பொறாமப்படுவீங்களா? காலையில எது வேலை இல்ல, போங்க. அப்படி கோமலி அவங்க மாமியாரை திட்டிக்கிட்டே கோழியை எடுத்துக்கிட்டு வீட்டு தோட்டத்துக்கு வந்தா. அப்போ முந்தானையில முடிஞ்சு வச்சிருந்த பாதாம் பருப்பு, முந்திரி பருப்பு எல்லாத்தையும் கோழிக்கு கொடுத்தா. மருமக செய்யற அம்புட்டு வேலையையும் ஒரு இடத்துல நின்னு சூரியகாந்தம் பாத்துக்கிட்டு தான் இருந்தாங்க. அவங்க உள்ள போய் புருஷன் ராமாராவ் கிட்ட போய் நடந்த விஷயம் எல்லாத்தையுமே சொன்னாங்க. அது மட்டும் இல்ல, மருமகளை போய் கேள்வி கேளுங்க அப்படின்னு சொன்னாங்க.
சும்மா இருங்க, உங்க சின்ன பசங்க சண்டையும் நீங்களும். வீட்டில் சின்ன பசங்க இல்லைல்ல, குறும்புத்தனம் பண்ணுறதுக்கெல்லாம் போனால் போகட்டும், அந்த கோழி இங்கேயே இருக்கட்டும். அது எவ்வளவு சாப்பிட்ற போகுது? பாவம், நம்ம சாப்பிட்றதுல ஒரு 4 அரிசி சாப்பிட போகுது. அதுக்கு என்னமோ சொத்தே போகிற மாதிரி கத்திக்கிட்டு இருக்க.
உங்ககிட்ட வந்து சொன்ன பாருங்க, என்ன சொல்லணும்.
அப்படின்னு சூரியகாந்தம் அங்கிருந்து போயிட்டாங்க.
வெளியே வந்து பார்த்தா கோழி 2 முட்டையே போட்டிருந்துச்சு. அதனால கோமலி உள்ள வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிற நேரமா பார்த்து மாமியாரு கோமலிக்கு தெரியாம அந்த 2 முட்டைய வீட்டுக்குள்ள எடுத்துட்டு வந்துட்டாங்க. கோமலி கிட்ட வந்து உங்க மாமா காஃபி கிட்ட கொண்டு போய் கொடுன்னு சொல்லி அவ கொடுத்துட்டு வர்றதுக்குள்ள அவங்க அந்த 2 முட்டையையும் ஆம்லெட் போட்டாங்க. கோமலி மாமனாருக்கு காஃபி கொடுத்துட்டு வர்றதுக்குள்ள சூரியகாந்தம் ஆம்லெட் போட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஓஹோ, இதுதான் விஷயமா? தினமும் மாமாவுக்கு நீங்க தான் காஃபி எடுத்துட்டு போவீங்க, இன்னைக்கு திடீர்னு என்ன போக சொல்லும் போது தோணுச்சு. இந்த ஆம்லெட் சாப்பிட்டதா இவ்வளவும் பண்ணீங்களா?
ஏன், நான் சாப்பிடுறதுல என்ன இருக்கு? என் வீடு, நான் மகாராணி மாதிரி என்ன வேணும்னாலும் திம்பேன்.
அப்படி தினமும் சூரியகாந்தம் அந்த கோழி போடுற முட்டை எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்து ஆம்லெட் போட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. கோமலி ஏதாவது பண்ணி அந்த கோழி வைக்கிற முட்டைகளை எடுத்து குஞ்சு பொறிக்க வைக்கணும் அப்படின்னு பார்த்தாலும் சூரியகாந்தம் மட்டும் எப்படியாவது அந்த கோழி முட்டையை எடுத்துட்டு வந்து ஆம்லெட் போட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. கோமலி முட்டைகளை பாதுகாக்கலாம் அப்படின்னு எவ்வளவு பார்த்தாலும் ஒரு முட்டை கூட அவளுக்கு கிடைக்காத மாதிரி தான் சூரியகாந்தம் செஞ்சாங்க. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் சூரியகாந்தம் வயிறு வலியில துடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஐயோ, எனக்கு வயிறெல்லாம் வலிக்குது. யாராவது சீக்கிரமா வந்து என்ன ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு போங்க.
சூரியகாந்தம் கஷ்டப்படுறத பார்த்து உடனே ராஜேஷ் ராமாராவும் ஆட்டோ வர வச்சு சூரியகாந்தத்தை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போனாங்க. அப்ப அங்க ஹாஸ்பிட்டல் அவங்கள செக் பண்ணி பார்த்த டாக்டர்,
அம்மா, கடைசியாக நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க?
ஒன்னும் இல்லையே டாக்டர், எப்பவும் சாப்பிடுறதான் சாப்பிட்டேன்.
சாதாரணமாக நீங்கள் சாப்பிட்ருந்தா இப்படியெல்லாம் வயிறு வலி வராதே. மாமிசமோ இல்லை முட்டையோ ஏதாவது அதிகமாக சாப்பிட்டீங்களா?
எங்க வீட்டுல ஒரு கோழி இருக்கு டாக்டர், அது தினமும் முட்டை போடும். அதுதான் ஆம்லெட் போட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன்.
ஐயோ, அப்படி தினமும் ஆம்லேட் சாப்பிடக்கூடாது இல்லையாம்மா? அதனால தான் அஜீரணத்தால் உங்களுக்கு வயிறு வலி வந்திருக்கு. நீங்கள் 2 நாள் வரைக்கும் ஹாஸ்பிட்டலில் தான் இருக்கணும்.
அப்படி வயிற்று வலி தாங்க முடியாம சூரியகாந்தம் ஹாஸ்பிட்டல்லயே இருந்துட்டாங்க. டாக்டர் அவங்களுக்கு ட்ரிப்ஸ் ஏத்துனாங்க, இன்ஜெக்ஷன் எல்லாம் போட்டாங்க. கோமலியும் ஹாஸ்பிட்டலுக்கு வந்து மாமியாருக்கு எல்லா சேவைகளையும் செஞ்சுக்கிட்டு இருந்தா. அப்படி ஒரு வாரம் வரைக்கும் ஹாஸ்பிட்டல்ல இருந்து சூரியகாந்தம் வீட்டுக்கு வந்தாங்க. கோமலி அந்த ஒரு வாரம் முழுக்க சூரியகாந்தம் பக்கத்துல இருந்து அவளுக்கு சேவைகளை செஞ்சுக்கிட்டு இருந்தா.
ஏண்டி மருமவள, நான் எப்பவும் உன்னை திட்டிக்கிட்டு தானே இருப்பேன். அப்படி இருக்கும்போது எனக்கு உடம்பு முடியலன்னும் போது நீ ஏண்டி என்னை அவ்வளவு நல்லபடியா பாத்துக்கிட்ட?
சும்மா இருங்க அத்தை, ஏதோ உங்க கூட சும்மா சண்டை போடுவான் அவ்வளவுதான். அதுக்குன்னு எனக்கு நீங்களும் எங்க அம்மாவும் 2 பேரும் ஒண்ணுதான். அப்படி அவங்க 2 பேரும் பேசுறதை கேட்டு ராமாராவ் ராஜேஷ் 2 பேரும் ரொம்பவே சந்தோஷப்பட்டாங்க. எப்பவுமே தொட்டது 90க்கும் சண்டை போடுற mamiyarmarumagal 2 பேரும் ஒருத்தங்களுக்கு ஏதாவது பிரச்சனைனா இன்னொருத்தங்க விட்டு கொடுக்க மாட்டேங்கிறாங்க, எப்பவும் இப்படியே இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு யோசிச்சாங்க. அன்னையில இருந்து சூரியகாந்தம் திருட்டு ஆம்லெட் போட்டு சாப்பிடுறத நிப்பாட்டிட்டாங்க. அவங்க எடுத்து வச்ச அத்தனை முட்டைகளையும் கோமலிக்கிட்டேயே கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க.
ஐயோ அத்தை, நான் ஒன்னும் இந்த முட்டையை பாதுகாத்து குஞ்சு பொறிக்க வைக்கலான்னு நினைக்கல அத்தை. சும்மா உங்ககிட்ட சண்டை போட்டு அவ்வளவுதான். இந்த முட்டையை வச்சு நானே பேசாம உங்களுக்கு மசாலா ஆம்லெட் போட்டு எடுத்துட்டு வருவா?
ஐயோ, ஆம்லெட்டா? உனக்கும் உன் கோழிக்கும் கோழி வைக்கிற முட்டைக்கும் பெரிய கும்பிடுமா. இனிமே நான் ஆம்லெட் சாப்பிட மாட்டேன்.
அப்படி அன்னையிலிருந்து சூரியகாந்தமும் அந்த கோழிய நல்லபடியாவே பாத்துக்கிட்டாங்க. அந்த கோழியால தான் மாமியார் மருமக ஒருத்தங்க மேல வச்சிருக்கிற பாசம் தெரிஞ்சதுனால அந்த குடும்பமே சந்தோஷமா இருந்துச்சு.
இது இன்னைக்கான கதை. கோழியை வளர்க்கும் மருமகள், ஆம்லேட் சாப்பிடும் மாமியார். இந்த கதையை பற்றின உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. எங்கள் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான கதைகளை நாங்கள் கொடுத்துக்கிட்டே இருப்போம். Thank you for வாட்சிங்.
பிசினாரி மாமியார் மருமகளின் ஷாப்பிங். ஒரு நாள் பிசினாரி மாமியார் சூரியகாந்தம் பணத்தை இன்னும் எப்படிடா அதிகமா மிச்சம் பிடிக்கிறது அப்படின்னு அதை பத்தி யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அந்த நேரத்துல புது மருமக கோமலி அங்க வந்தா. அத்த சாப்பிட்டீங்களா அத்த?
சாப்பிட்டேம்மா.
சட்னி எப்படி இருந்துச்சு அத்த? நான் தான் அதை செஞ்சேன்.
நல்லதாம்மா இருந்துச்சு. ஆனா அவ்வளவு பொருளை இதுக்கெல்லாம் பயன்படுத்தக்கூடாது. பாரு, எவ்வளவு வேர்க்கடலை எவ்வளவு ஒடிச்சக்கடலை போட்டு செஞ்சிருக்க. எப்பவுமே சிக்கனமா செய்ய கத்துக்க.
அத்த, நம்ம வீட்ல இத்தனை பேர் இருக்கோம், எல்லாருக்கும் போதுமான அளவுக்கு செய்யணும்னா இந்த அளவுக்காவது செய்யணும் இல்லையா?
அப்படி இல்லம்மா கோமலி, நாம இப்பல இருந்தே சிக்கனத்தை கடைபிடிக்கணும். அப்படி இல்லைன்னா நாளைக்கு நம்ம கிட்ட எதுவுமே இல்லாம ஆயிடும்ல. சாப்பாடு விஷயத்துல, பொருட்கள் வாங்குற விஷயத்துல, எல்லா விஷயத்திலயும் நாம முன்ஜாக்கிரதையா இருந்தா மட்டும்தான் பணத்தை சிக்கனம் பண்ண முடியும்.
சரிங்க அத்தை. சாயந்தரம் நேரமும் ஆச்சு. கோமலி அழகா ரெடியாயி வெளியே போலான்னு பார்த்தா.
என்னம்மா கோமலி, எங்கேயோ வெளியில கிளம்பிட போல?
ஆமா அத்தை, சும்மா வீட்ல உக்காந்து உக்காந்து போர் அடிக்குது, அதான் வெளியே போய் ஷாப்பிங் பண்ணிட்டு வரலான்னு கிளம்புறேன். அந்த நேரத்துல சூரியகாந்தம் அவங்களுடைய மனசுக்குள்ள இப்படி யோசிச்சாங்க.
ஐயோ, இப்ப ஷாப்பிங் பண்ணா நிறைய பணம் செலவழிச்சிருவாளே, வேண்டான்னு நேரா சொல்ல முடியாதே. இப்போ ஷாப்பிங்ல எதுக்குமா, வீட்ல எல்லா பொருளுமே இருக்கே
அப்படின்னு மாமியார் கேட்டதும் கோமலிக்கு கோவம் வந்துச்சு. கோவத்தோடவே முறைச்சா. ஒன்னும் இல்ல அத்தை, சும்மா அப்படியே வாக்கிங் போயிட்டு வரேன் அப்படின்னு சொன்னப்போ சூரியகாந்தம் அவங்களுடைய மனசுக்குள்ள,
இப்பதான் ஷாப்பிங் போயிட்டு வரேன்னு சொன்னா இப்போ வாக்கிங்கன்றா. ஐயோ, இவ பாட்டுக்கு ஷாப்பிங் போய் நிறைய பணத்தை செலவு பண்ணிட்டு வந்துட்டானா? நானும் கூட போனாதான் பெட்டர் போல. சரிம்மா, எனக்கும் வீட்ல இருந்து ரொம்பவே போர் அடிக்குது, நானும் உன் கூட ஷாப்பிங்க்கு வரேன்.
அப்போ கோமலி இப்படி யோசிச்சா. அட கடவுளே, இவங்க என் கூட வந்தாங்கன்னு வச்சுக்கோ, அவ்வளவுதான், என்னை ஏதாவது எடுக்க விடுவாங்களா? நான் வேற புது துணி எடுக்கணும்னு நினைச்சேன் தசரா பண்டிகைக்கு எனக்கும் என் புருஷனுக்கும்.
எதுக்கு அத்தை, உங்களுக்கு கால் வலி வேற, நடக்கவும் முடியாது.
பரவாயில்லம்மா, பொறுமையா நடந்து வரேன்.
இனி எதுவும் பண்ண முடியாதுன்னு கோமலி அமைதியா இருந்தா. மாமியார் மருமக ரெண்டு பேரும் வெளியில கிளம்புனாங்க. கொஞ்ச தூரம் வாக்கிங் போனதுக்கு அப்புறமா ஒரு துணிக்கடை வந்துச்சு. அத்தை, எப்படியும் உங்களுக்கு கால் வலிக்கும்ல, கொஞ்ச நேரம் அப்படி அந்த ஷாப்குள்ள போயிட்டு வரலாமா?
பரவாயில்லம்மா, எனக்கு ஒன்னும் கால் வலிக்கல, நான் நடக்கிறேன் வா.
ஐயோ அதுக்கு இல்ல அத்தை, அந்த ஷாப்குள்ள ஏசி இருக்கும், கொஞ்ச நேரம் உக்காந்துட்டு வரலாம் அப்படின்னு கோமலி சூரியகாந்தத்தை கடைக்குள்ள கூட்டிட்டு போனான். அந்த கடைக்குள்ள போனப்போ அங்க ஒரு சேல்ஸ் பாய் இருந்தான்.
குட் ஈவினிங் மேடம், என்ன வேணும்?
ஐயையோ, எங்களுக்கு எதுவும் வேணாப்பா, சும்மா அப்படி ஏசிக்காக வந்தோம்.
அத கேட்டதுமே அந்த சேல்ஸ் பாய் ரொம்ப ஷாக் ஆகி பார்த்தான். அத்தை, இப்படியெல்லாம் இங்க சொல்லக்கூடாது, நீங்க அமைதியா இருங்க. நல்ல சாரீஸ் காட்டுங்க.
கண்டிப்பாக மேடம், இப்படி வந்து உட்காருங்க. இந்தாங்க மேடம், இந்த சாரீஸ் தான் இப்போ லேட்டஸ்ட்டாக ட்ரெண்டிங்கில் இருக்குது. இதை கட்டிக்கிட்டா நீங்கள் ஐஸ்வர்யா ராய் மாதிரியே இருப்பீங்க. பாருங்க.
அத்தை, இந்த புடவை ரொம்ப நல்லா இருக்குல்ல?
நல்லாதான் இருக்கு.
இதே மாதிரி வேற புடவைய காட்டுங்க.
இங்கே பாருங்க மேடம், இந்த புடவை இருக்குல்ல, முந்தா நேற்று ரிலீஸ் ஆன மூவியில் தமன்னா கட்டியிருந்தது. இதோ இந்த புடவை, இது சமந்தா கட்டியிருந்தது.
ஏப்பா, மத்தவங்க எல்லாரும் கட்டின புடவையே தவிர உன்கிட்ட புது புடவை எதுவும் இல்லையா?
ஐயோ மேடம், இது எல்லாமே புது புடவை தாங்க. ரிலீஸ் ஆன படத்தில் இந்த மாதிரி புடவையே அவங்க கட்டியிருந்தாங்க. அதை இந்த மேடம் கட்டிக்கிட்டா அப்படியே ஹீரோயின் மாதிரியே இருப்பாங்கன்னு சொல்கிறேன், அவ்வளவுதான்.
சூரியகாந்த் அவங்க மனசுக்குள்ள இப்படி யோசிச்சாங்க.
சொல்லுவ சொல்லுவ, உன் சொத்தா போக போது பணம் போக போறது எந்த தானே.
நல்லா இருக்குங்க, இந்த புடவை என்ன விலை அப்படின்னு கோமலி கேட்டா. அப்போ
சூப்பர் மேடம், உங்கள் செலெக்ஷன் ரொம்ப நல்லா இருக்கு. இந்த புடவை லிமிட்டட் எடிஷனுங்க. நிறைய பேர் இந்த புடவைய கேட்டாங்க, ஆனால் ஸ்டாக் தீர்ந்து போச்சு. உங்களுக்காகவே இன்னைக்கு புது ஸ்டாக் வந்திருக்கு மேடம். இந்த புடவை வெறும் 10,000 ரூபாய் தான்.
ஐயோ, 10,000 ரூபாய் கொஞ்சம் அதிகம்தான், இது எங்களுக்கு வேணாம், கொஞ்சம் கம்மி விலையில காட்டுங்க.
ஐயோ மேடம், முதல்ல நான் சொல்கிறது கேளுங்க. இந்த சாரியோட விலை 10,000 ரூபாய் தான். ஆனால் உங்களுக்காக நான் டிஸ்கவுண்ட் பண்ணி 2,000 ரூபாய்க்கு கொடுக்குறேன் மேடம்.
அட உண்மையாவா? புடவை ரொம்ப நல்லா இருக்குல்ல அத்தை?
நல்லாதான் இருக்கு, ஆனா 2000 ரூபாய் எதுக்குமா? ஏன்பா இந்த புடவை 200 ரூபாய் கிடைக்காதா?
என்னங்க இது, என்ன காய்கறி மார்க்கெட்னா நினச்சிங்க? இது பிராண்டட் ஷோரூம். அதுவும் இப்போ டிஸ்கவுண்ட்டில் 10,000 ரூபாய் புடவைய 2,000 ரூபாய்க்கு கொடுக்குறோம். இதுக்கு மேலேயும் குறைக்க முடியாது.
என்ன 2000 ரூபான்றது கம்மி காசா உனக்கு? இந்த புடவைய 4 தடவை துவைச்சா 200 ரூபாய் கூட தேராது.
அத்தை, இது பிராண்டட் ஷோரூம், இங்க இப்படிலாம் பேசக்கூடாது.
ஐயோ கோமலி, உனக்கு தெரியாதுமா, இந்த புடவை ஒன்னும் அவ்வளவு நல்லா இல்ல. நாம வேற கடைக்கு போலாம்
அப்படின்னு கோமலியோட கைய பிடிச்சுக்கிட்டு மாமியார் அவளை வெளியில கூட்டிட்டு வந்துட்டாங்க. என்ன அத்தை, அந்த புடவை நல்லா இருந்துச்சு தானே, பண்டிகைக்கு வாங்கலான்னு நினைச்சேன்
நீ ஒண்ணும் கவலைப்படாத மருமகளே, அதை விட நல்ல புடவை நான் உனக்கு வாங்கி தரேன்
அப்படின்னு சொல்லி அவங்க பக்கத்துல இருக்கிற வேற கடைக்கு போனாங்க. ஆனா அங்க வேலை சரிப்பட்டு வரலன்றதுனால சூரியகாந்தம் வெளியே வந்துட்டாங்க. கோமலி பாவம் ரொம்ப டல் ஆயிட்டா. அப்படி அவங்க சுத்தி சுத்தி டென்ட் போட்டிருந்த ஒரு இடத்துக்கு போனாங்க. அங்க கயிறுல நிறைய பேர் துணியை தொங்க போட்டிருந்தாங்க.
இங்க பாருப்பா, கொஞ்சம் நல்ல புடவைய காட்டுப்பா
அப்படின்னு அங்க இருக்கிற ஒரு பையன் கிட்ட சூரியகாந்தம் கேட்டப்போ அந்த பையனும் இந்தாங்கம்மா அப்படின்னு புடவைகளை காட்டினான். இந்த புடவையெல்லாம் பழசா சாயம் போன மாதிரி இருந்துச்சு. என்னத்த இது, ஏற்கனவே பயன்படுத்தின மாதிரி இருக்கு. இது ஒரு டொனேஷன் கேம்ப் தானே, இங்க ஏற்கனவே பயன்படுத்தினதானே விற்பாங்க. ஏழைங்களுக்காக தானம் செஞ்ச புடவை அத்தை இதெல்லாம், நம்மள மாதிரி ஆட்களுக்காக இல்ல, இது எனக்கு வேண்டாம்.
அட கோமலி, ஒன்னும் ஆகாதம்மா, நீ நல்ல புடவையா பாரு. வீட்டுக்கு எடுத்துட்டு போய் துவைச்சி இஸ்திரி பண்ணி கொடுத்தா நீ அத அழகா கட்டிக்கலாம். இதுக்கு முன்னாடி நானும் இந்த மாதிரிதான் புடவை வாங்கியிருக்கேன், இது வரைக்கும் எதுவுமே ஆகலையே.
அப்போ வரைக்கும் கோவத்தை அடக்கி வச்சிருந்த கோமலி கோவத்தை அடக்க முடியாத நிலைமைக்கு உங்க மாமியார் கொண்டு போயிட்டாங்க. அத்தை, எனக்கு துணி வேணாம், ஒண்ணு வேணாம், வீட்டுக்கு போலாம் வாங்க அப்படின்னு கோமலி கோவமா அங்கிருந்து வந்துட்டா. பின்னாடியே மாமியாரும் அங்கிருந்து வந்தாங்க. ரெண்டு பேரும் வீட்டுக்கு வந்துட்டாங்க. அப்பதான் ஆபீஸ்ல இருந்து வந்த கோமலியோட புருஷன் ராஜேஷ் ஹால்ல உட்காந்து டீ குடிச்சுக்கிட்டு இருந்தான்.
என்ன கோமலி, வந்துட்டீங்களா? என்ன வாங்குனீங்க பண்டிகைக்கு? ஏதோ ஒரு காஸ்ட்லி புடவை உனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொன்னியே, எங்க காட்டு.
கோமலி கோவமா எதுவும் பேசாம அவனையே முறைச்சுக்கிட்டு இருந்தா. சூரியகாந்தம் கூட எதுவுமே பேசல.
என்னாச்சு, ஏன் அப்படி இருக்க? கோமலி, துணி வாங்கலையா?
அப்போ கோமலி நடந்த எல்லாத்தையும் சொன்னான். அதை கேட்டு ராஜேஷ்க்கும் கோவம் வந்துச்சு.
அம்மா, உன் கஞ்ச புத்தியால என் பொண்டாட்டி பண்டிகைக்கு புடவை எடுக்க முடியாத மாதிரி பண்ணிட்டியே. புது மருமவளுக்கு பண்டிகைக்கு புது புடவை எடுத்து தரணுன்ற சாதாரண அறிவு கூடமா இல்லை? ஏற்கனவே யாரோ கட்டின புடவையா என் பொண்டாட்டிக்கு வாங்கி தர. இதே மாதிரி பிசினரித்தனத்தை இன்னும் பண்ணிக்கிட்டு இருந்த அவ்வளவுதான். கோமலி வா, உனக்கு பிடிச்சதில்ல அந்த காஸ்ட்லி புடவை, அது ஏன் நான் உனக்கு வாங்கி தரேன்.
வேணாங்க, எனக்கு ஒன்றும் இஷ்டம் இல்ல அப்படின்னு கோமலி ரூமுக்குள்ள போயிட்டா. இதை எல்லாத்தையுமே பக்கத்து ரூம்ல இருந்த சூரியகாந்தமோட புருஷன் கேட்டாரு.
அடியை சூரியகாந்தம், நீ என்ன பண்றன்னு உனக்காவது ஏதாவது புரியுதா? புது மருமவளை இப்படி கொடுமைப்படுத்துறிய. உனக்கு வேண்டான்னா நீ வாங்காத.
அதை விட்டுட்டு இந்த மாதிரிலாம் ஏதாவது பண்ணிட்டு இருந்தீங்கன்னா சும்மா இருக்க மாட்டேன் பாத்துக்க.
ஏன் எல்லாரும் என்னை இப்படி திட்டுறீங்க? நான் ஏதோ தப்பு பண்ண மாதிரி பணத்தை மிச்சம் பிடிக்க தானே இப்படி பண்ண. அது தவிர்த்து மருமகளை கஷ்டப்படுத்துறதுக்கு இல்ல.
உனக்கு உண்மையிலேயே மருமவளை கஷ்டப்படுத்தக்கூடாதுன்ற எண்ணம் இருந்தா நீ அந்த புடவைய உடனே வாங்கி கொடுத்துருப்ப. நீ பண்றத பார்த்து சிக்கனம்னு சொல்ல மாட்டாங்க, பிசினாரித்தனம் சொல்லுவாங்க. பசங்களை பத்தியும் கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும்டி. நம்ம பண்றது எதுவும் அவங்கள பாதிக்காத மாதிரி பார்த்து செய்யணும்.
அதை கேட்டு சூரியகாந்தம் யோசிச்சாங்க.
நீங்க சொல்றதும் உண்மைதாங்க. பாவம் மருமகளை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டோம் போல. இப்போ என்ன பண்றது?
நாம இப்பவே அந்த ஷாப்புக்கு போய் மருமவளுக்கு பிடிச்சிருந்த அந்த புடவைய வாங்கிட்டு வந்துடலாம்.
சரிங்க, அப்படின்னா போலாம் வாங்க. இந்த ஐடியா நல்லா இருக்கு
அப்படின்னு சூரியகாந்தமும் ராமாராவும் கிளம்புனாங்க. அவங்க ஏற்கனவே போயிருந்த கடைக்கு தான் போனாங்க. அப்படி போன உடனே அந்த கடையில மறுபடியும் அந்த சேல்ஸ் பாய் தான் இருந்தான். சூரியகாந்தத்தை ரொம்ப கோவமா பார்த்தான். அப்ப சூரியகாந்தம் அந்த பையன் கிட்ட போய்,
ஏன்பா, என் மருமக அப்ப வந்தாளே, அவளுக்கு பிடிச்சிருக்குன்னு ஒரு புடவைய காட்டினாலே, அந்த புடவைய கொஞ்சம் எடுப்பா.
சாரி மேடம், இப்போ அந்த புடவை ஸ்டாக்ல இல்லை.
அப்படின்னு கிண்டலா சொன்னான் அந்த சேல்ஸ் பாய். அப்ப பக்கத்துல இருந்த ராமாராவ்
இங்க பாருப்பா, இதுக்கு முன்னாடி நடந்தது எல்லாத்தையும் மறந்துடு. என் மருமவளுக்கு அந்த புடவை ரொம்ப பிடிச்சிருக்கு. அந்த புடவைய காட்டுப்பா, நாங்க கண்டிப்பா வாங்கிக்கிறோம்
அப்படின்னு பணிவா கேட்டாரு. அப்பா அவன் அந்த புடவையை எடுத்து கொடுத்தான்.
இந்தாங்க சார், இதுதான் மேடம்க்கு பிடிச்ச புடவை. இதை கட்டினா ரொம்ப அழகாக இருப்பாங்க. இதுதான் இப்போ ப்ரெசண்ட்டில் ட்ரெண்டிங்கில் இருக்கிற புடவை.
ஆஹா, உண்மையிலேயே புடவை ரொம்ப நல்லா இருக்கு. என் மருமவ செலெக்ஷன் இவ்வளோ நல்லா இருக்கே. இந்த புடவைய கட்டுனா நல்லா தான் இருப்பா. இந்த புடவைய பேக் பண்ணுப்பா.
ஏங்க எப்படி இவ்வளவு தூரம் வந்துட்டோம், எனக்கும் ஒரு புடவைய வாங்கி நீங்க கிஃப்ட் கொடுக்கலாம்ல?
என்னடி நீதானா? என்கிட்ட உனக்கு ஒரு புடவை கேட்குறியா? சூரியகாந்தம் கண்டிப்பா வாங்கிக்கோ
அப்படின்னு சொன்னாரு. சூரியகாந்தமும் ஒரு நல்ல புடவைய வாங்கிக்கிட்டாங்க. ரெண்டு பேரும் வீட்டுக்கு வந்தாங்க.
அம்மா கோமலி, கொஞ்சம் இங்க வாம்மா.
ராமாராவ் கோமலிய கூப்பிட்டாரு. கோமலி ரொம்ப சோகமா தான் வெளியே வந்தா.
உங்க அத்தை உனக்காக என்னமோ வாங்கிட்டு வந்திருக்கா.
இந்தாம்மா கோமலி, எடுத்துக்கோ, இது உனக்காக தான்
அப்படின்னு சூரியகாந்தம் அந்த பைய கொடுத்தாங்க. அத பார்த்து கோமலி ஷாக் ஆயிட்டா. என்ன மாமா இது? இது புடவை
ஆமாம்மா, உனக்கு ரொம்ப பிடிச்ச புடவை. இந்த பண்டிகைக்கு சந்தோஷமா கட்டிக்கோ. நீ என் வீட்டு மகாலட்சுமிமா, எப்பவுமே சந்தோஷமா இருக்கணும். டல்லாலாம் இருக்காத. உனக்கு எப்ப என்ன வேணும்னாலும் என்ன கேளு.
உன்னை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேம்மா கோமலி, என்ன மன்னிச்சுடு. இனிமே இப்படியெல்லாம் நான் நடந்துக்க மாட்டேன். பாரு, உனக்கு பிடிச்ச புடவையே வாங்கிட்டு வந்திருக்கேன். அப்படியே நானும் எனக்கு பிடிச்ச புடவையும் வாங்கினேன்.
அப்படின்னு அவங்க வாங்கின புடவைய காட்டினாங்க. ரொம்ப thanks மாமா. அத்தை, உங்க புடவையும் ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு கோமலி ரொம்பவே சந்தோஷப்பட்டா. இது இன்னைக்குக்கான கதை. பாத்தீங்கல்ல, எங்க மாமியார பத்தி நீங்க இன்னும் நிறைய தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விரும்புனீங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க.